ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், பூண்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கலாம். வதங்கும்போது ஒரு 30-35 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்டி கூடுதலாகவே இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது போட்டு அது வதங்கும்போது கூடவே 2 தக்காளி சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். அது வதங்கின பிறகு ஒரு மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த மாங்காவையும் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த வெங்காயம், தக்காளி, மாங்காய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான எவ்வளோ மிளகாத்தூளோ அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த மிளகாத்தூள் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா டேஸ்ட்டு பார்த்து மூடி வச்சுருங்க. அது நல்லா கொஞ்சம் 2 கொதி வரைச்ச எடுத்து சின்ன மீனை போடலாம். சின்ன மீனுக்கு தான் இந்த மாங்காய் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. மாங்காவும் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ சின்ன மீனை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீனுங்களை போட்டுக்கலாம். இதில் மத்தி மீன் தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மீனை போட்டுடலாம். போட்டுட்டு கொத்தமல்லியை போட்டு கொதிக்க விட்டோமா எண்ணெய் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்போது மீன் வெந்துட்ட ஸ்டேஜில் தான் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இறக்கிடலாம். சூப்பரான மாங்காய் மீன் குழம்பு ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்